இந்திய தேசிய பேராயர்கள் ஆலோசனைக் கூட்டம் கூட்டமைப்பின் தலைவர் பேராயர் பிஷப் மோகன்தாஸ் தலைமையில் நடைபெற்றது சென்னை வியாசர்பாடியில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலயத்தில் இந்திய தேசிய பேராயர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் இன்று நடைபெற்ற பேராயர்கள் கூட்டத்தில் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கப்பாடியில் சீகன் பால் ஐயருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்கிற தங்களின் கோரிக்கையை ஏற்ற முதல்வருக்கு கூட்டமைப்பின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார் வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி புதகங்கள் இரண்டாவது மாநாடு நடைபெற உள்ளதாகவும் இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பால் தினகரன் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்ற இருப்பதாகவும் தெரிவித்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்த நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சிலர் மீட்டிங் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு சென்னையில் நடந்தது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கால பத்து மணி அளவில் சென்னையில் தமிழகத்திலிருந்து தனித்தனி பேராயருடைய தலைவர்கள் ஒன்று கூடி தமிழக தமிழக அரசாங்கத்துக்கு மா சிறுபான்மையுடைய பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றிக்கு தெரிவிக்கிற கூட்டம் ஏனென்றால் இன்றைக்கு ஏஐசிசி என்று சார்பிலும் ஐஎன்பிசி என்ற சார்பிலும் நாங்கள் ம மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியிலே பிஎல்சி சிஎஸ்ஐ இசிஐ ஆர்சி திருச்சபைகள் அனைத்து திருச்சபைகள் ஒன்றி இணைந்து நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு வைத்த கோரிக்கை அருமையான சி கே என் பாலே அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் சொல்லி நாங்கள் மூன்று முறை அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்ததனால் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு சிறுபான்முடிய அமைச்சர் மாண்புமதி மஸ்தார் ஐயாவர்களும் சிறுபான்மையுடைய ஆணையர் பீட் அல்பன்ஸ் ஐயா அவர்களும் அருமையான சட்டமன்ற உறுப்பினரும் அருமையான அண்ணன் இனுக்கு ஐயா அவர்களும் இவர்கள் முயற்சினாலும் நாங்கள் எடுத்த முயற்சினாலும் இன்றைக்கு தம் சிறுபான்மையுடைய பாதுகாவலர் மாண்புமிகை முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த மணிமண்டபத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு கொடுத்து அறிக்கிட்டதுக்காக நாங்கள் ஐஎன்பிசி சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அது மட்டுமில்லை இன்றைக்கு கிறிஸ்துவ நல வாரியத்தில் கிறிஸ்துவ உபதேசிய நல காரியத்தில் இன்றைக்கு ஃபாதர்மார்களுக்கு சப உடன் ஊழியர்களுக்கு உதவி தொகையும் அருமையான சிறு சபைகள் பதினைந்து மர சபைகளுக்கு உதவி காரியங்களும் ஊழியர்களுக்கு உதவி செய்கிற காரியங்களும் சிறு மைனாரிட்டி போர்டு மூலமாக சில நல வாரியத்தை தமிழ் அரசாங்கம் சிறுபான்மை பாதுகாவலர் முதலமைச்சர் ஐயா அவர்கள் அறிக்கை பார்த்து சிறுபான்மை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டத்தை சார்பில் எங்கள் ஐயாவர்களுக்கு சிறுபான்மை பாதுகாவலர் முதலமைச்சர் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம் நிச்சயமாகவே இந்த அரசாங்கம் எங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு சிறுபான் மக்களுக்கு சில காரியங்களை மூன்று நாளாக பார்க்கிறோம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கர்த்தர் இன்னொரு காரியத்தை நாங்கள் ஐஎன்பிசி சார்பில் வைக்கிறோம் தயவு செய்து எங்களுக்கு கல்லறை தோட்டம் இது மட்டும் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கவனித்துக் கொண்டு போகிறோம் ஏனென்றால் தமிழர்கள் முழுவதுமாக அறுபத்தஞ்சாறு சுதந்திர திருச்சபைகள் இருக்கிறது இதில் நாங்கள் ஒவ்வொரு தாலுக்காவிலே மாவட்டத்தை பார்க்கிறோம் கிறிஸ்தவர்கள் மறைத்தால் அடுக்கம் பண்ணுவதற்கு இன்னைக்கு மாவட்ட தாலுக்காவில புதுக்கி அடையில்லாமல் கஷ்டப்படுகிறோம் தயவு குறிந்து ஒவ்வொரு தாலுக்காவிலும் கல்லறு தொட்டி கிடைக்கும்படி புதுவி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் இந்த மாநாடு ஜூலடைய மாநாடு ஜூலை பதினாறாம் தேதி ஏஐசிசி ரெண்டாவது போதகர் மாநாடு சென்னை ஏ நடக்கிறது பத்தாயிரம் போதகர் மாநாடு ஒன்று இணைகிறோம் துணகன் அண்ணன் அவர்கள் பால் துணகர் ஐய அவர்கள் அன்றைக்கு உரையாற்றுகிறார்கள் அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலிருந்து அமைச்சர் ஐயம் அவர்கள் வருகிறார்கள் அன்றைக்கும் கடந்த மாநாட்டில் வைத்த கோரிக்கைக்கு எங்கள் பதில் கிடைத்திருக்கிறது இந்த மாநாட்டிலும் சில கோரிக்கை பத்தாயிரம் போதைகள் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்வார்கள் ஏற்றுக்கொண்டும் பதில் கொடுத்திருக்கிறார்கள் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்